ஹலோ, சொல்லுங்கள் ப்ரோ. அவங்க குளிச்சிட்டு இருக்காங்க ப்ரோ. வந்தோடனே சொல்கிறேன் ப்ரோ, நீங்கள் கால் பண்ணிடுங்க. Okay bro. Moni, உனக்கு கால் வந்தது மோனி.
என் ஃபோன் எடுத்தியா?
அது இம்பார்ட்டண்டான காலுன்றதுனால தான் எடுத்த மோனி, இல்லை எடுத்திருக்க மாட்டேன். சுதாகரா உன்னை ஃபோன் பண்ண சொன்னார்.
என் ஃபோன் எடுத்து என்ன செக் பண்ணியிருப்ப, இவ எங்கே போகிறா எங்கே வரான்ட்டு. கரெக்டாக அவர் கால் பண்ணியிருப்பாரு. அவர் யார் என்னன்னு தெரிஞ்சுக்க பேசியிருக்க தானே. உன் ஈன புத்தியை பற்றி எனக்கு தெரியாதா? இதோட என் ஃபோன் எடுக்கிற வேலை வச்சுக்கிட்டேன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஏன் மோனி இப்படி பேசிகிட்டு இருக்க? ஏதோ ஃபோன் வந்ததுன்னு எடுத்தேன், அதுக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்க, சந்தேகம் அது இதுன்னு. டெய்லியும் நைட்டு கூட லேட்டாக தான் வரேன். நான் எதாவது கேட்குறேன்னா எதாவது பேசுகிறேன்னா உன் வேலை அப்படி. உன்னை நான் புரிஞ்சிக்கல, என்னை ஏன்டி நீ இப்படி புரிஞ்சிக்காத ஏதோ பேசிகிட்டு இருக்க? சந்தேக பார்வையோடு தான் நான் உன்னை பார்க்குறேன். நான் ஏன் மோனி இப்படி பேசுகிற?
ஓ சார், சந்தேகம்லாம் படுவீங்களே என் மேலே? உன்னெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் பாரு, போ எங்கன்னா போ, தயவுசெய்து வீட்டில் இருக்காத, காலங்காத்தால டென்ஷன் ஏற்றிட்டு இருக்க, போடா.
நீங்கள் பர்த்டே தெரியுமா?
டேய் டேய் சாரிடா
ஏன் மோனி பர்த்டேக்கு ஃபஸ்ட்டு விஷயம் நீ தான் பண்ணுவ, மறந்துட்ட. நான் அப்படி என்ன பண்ணேன்? மற்ற வீட்டுக்கார மாதிரி என்னால் பார்த்துக்க முடியலன்னு இப்படி இருக்கியா? என்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னை நல்லா தாண்டி பார்த்துக்கிறேன். பிடிச்சி தானே லவ் பண்ணி கல்யாணம் பண்ணேன். ஏன்டி இப்படிலாம் பண்ணுற? ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குடி. விஷ் கூட பண்ண மாட்ற. அந்தளவுக்கு நல்லா தான் ஆகிட்டேன் நான்.
சாரிடா, இப்படிலாம் பேசாத, கஷ்டமா இருக்கு. நான் இதோட சண்டை போட மாட்டேன், ஓகேவா?
இனிமேல் சண்டை போடக்கூடாது மோனி.
ம், ஆயா ப்ராமிஸ்.
அம்மா ப்ராமிஸ். ம்.